புரட்சியாளரின் சட்டம் நீடித்திருக்க வேண்டும். அந்த சட்டம் மட்டும்தான் உனக்கு எல்லாத்தையும் கொடுத்திருக்கு, சம உரிமை கொடுத்திருக்கு. எல்லாம் சொல்றான் பாருங்க. நீங்க என்ன அம்பேத்கர் அம்பேத்கர், ஏ ஏய் அமித்ஷா மூலகட்ட முண்டை பயல, ஏண்டா திருட்டு தேங்காய் பொறுக்கி தின்ன பயல, அவருடைய அறிவின் ஆற்றல் தெரியுமா? தனிநபர் ஒருவர் உலகிலேயே வைத்திருந்திருக்கிற மிக அதிகமான புத்தகம் அவருடைய தான்டா. ரூஸ் லூசு பயல, அவரை பத்தி உனக்கு என்னடா தெரியும்? இன்றைக்கு இந்தியாவில் ஐந்தாண்டு திட்டம் ஒன்று இருக்கு தெரியுமா? அது கொண்டு வந்தது அவர் தான்டா, பைத்தகார பயல. இன்னைக்கு மகளிருக்கு சொத்தில் இடஒதுக்கீடு சமபங்கு கொடுக்குன்னு சொன்னது யாரா? புரட்சியாளர் அம்பேத்கரா? ஏண்டா திருட்டு தேங்காய் பொறுக்கணும் பயல. இன்றைக்கு எட்டு மணி நேரம் என்று வரையறுத்து சொன்னது புரட்சியாளர் அம்பேத்கரா. அயோக்கிய ராஸ்கல், உனக்கு என்ன தெரியும்? எந்த திருட்டு தேங்காய் பொறுக்கி தின்ன பயலாவது பிஜேபி காரன் எங்களோட பேச முடியுமாடா? எல்லா உரிமையும் கொடுத்து வச்சிருக்கார். இங்க இருக்கிற அனைத்து குடிமக்களுக்கும் அனைத்து